ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நண்பர்கள் நிறைய பேர் வந்து நம்மகிட்ட வந்து சந்தேகம் கேட்டிருந்தாங்க. முயல் குட்டிங்க வந்து ஒரு மாதத்துக்குள்ளே, அதாவது கண்ணு திறக்கிறது 12 நாளில் கண்ணு திறக்குது, 15 நாளில் கொஞ்சம் இரை கடிக்க ஆரம்பிக்குது, 30 நாளில் நம்ம தாயை விட்டு பிரிக்கிறோம். இந்த இடைவெளிக்குள்ளே அந்த 15 நாள்லேருந்து 30 நாளுக்குள்ளே இடைவெளியில் பால் பற்றாக்குறையினால குட்டிங்க வந்து நிறைய இறக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் இந்த மாதிரி நமக்கு நிறைய சந்தேகங்கள் வந்திருக்குது. நிறைய பண்ணைகளை வந்து இந்த ஒரு மாதம் ஸ்டேஜில் தான் குட்டிங்க வந்து நிறைய இறப்பு இருக்குது. இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு லெப்டடன் அப்படிங்கிற டேப்லெட்டு, அதாவது ஒரு பாட்டிலில் 50 டேப்லெட் இருக்கும். இந்த டேப்லெட்டை குட்டி போட்ட முயலுக்கு, அதாவது குட்டி போட்டோடனே அடுத்த நாள்லேருந்து கண்டினியூஸாக 5 நாள் தொடர்ந்து வச்சுருங்க. டெய்லி ஒரு மாத்திரை நீங்கள் தீவனம் வைக்கும்போது தீவனத்துக்குள்ளே வச்சுட்டாலே போதும், அது சாப்பிட்ரும். இல்லைன்னா அதை பவுடராக்கி கூட தீவனத்தை மிக்ஸ் பண்ணி வைக்கலாம், பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா, ரெகுலராக 5 டேப்லெட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பால் சுரப்பு தன்மை அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து குட்டிங்க வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல் ஆஸ்ட்ரோவெட்டு, க்ரோ ப்ளஸ்ஸு இந்த ரெண்டையுமே 0.5 ml 0.5 ml ஒரு தாய்க்கு நீங்கள் 5 நாள் தொடர்ந்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தாய் வந்து நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அதே போல் பைமரால் வந்து மல்டிவிட்டமின், இது வந்து ஒரு 0.25 ml அந்த கணக்கில் நீங்கள் தொடர்ந்து ஒரு 5 நாள் கொடுத்தா போதும். குட்டிங்க வந்து இறப்பு எதுவுமே இருக்காது, நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் குட்டிங்க. மேக்ஸிமம் இதை நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும். அதே போல் தாய் முயலுக்கு எப்பவுமே குடி தண்ணி, நல்ல குடி தண்ணி வந்து எப்பவுமே வச்சுட்டே இருக்கணும். இது வந்து நீங்கள் இந்த மாதிரி பவுலில் ஊற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனம் இருந்தால் இதே மாதிரி சொட்டு நீர் பாசனத்தில் வச்சுருக்கலாம். இதுக்கும் இல்லை அப்படின்னா நீங்கள் மக்களை ஏதாவது எடுத்து சைடில் சூரிய வைக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் எப்பவுமே நல்ல குடி தண்ணி வந்து எப்பவுமே தாய்க்கு இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தாலே கண்டிப்பாக நீங்கள் வந்து குட்டி இறப்பை தவிர்ச்சிடலாம். அதே போல் சின்ன குட்டிங்க வந்து கீழே கால் மாட்டி வந்து இறக்குன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த கால் மாட்டி இறக்கிறதுக்கு இதே மாதிரி கீழே வந்து பச்சை நெட்டு, சின்ன நெட்டு நம்ம விரிச்சிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து குட்டிங்களுக்கு கால் மாட்டாது. குட்டிங்களை ஒரு 20 நாள்லேருந்து அந்த 30 நாள் 40 நாள் இந்த ஸ்டேஜில் தான் மேக்ஸிமம் குட்டிங்களுக்கு கால் மாட்டும். அந்த டைமில் மட்டும் இந்த நெட்டை விரித்து கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குட்டிங்க கூட கால் மாட்டி இறக்குற பிரச்சனை இருக்காது. நீங்கள் அந்த டைம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த நெட்டை நீங்கள் எடுத்து சேவ் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் குட்டி போடும்போது குட்டி போட்ட தாய்க்கு மட்டும் நீங்கள் வச்சுட்டா போதும். பண்ணையில் ஒரு 20 நெட்டு இருந்தாலே போதும். மேக்ஸிமம் ஒரு 50 தாய் முயல் வச்சுருக்கவங்களுக்கு கூட இந்த 20 நெட்டையே மேனேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரே டைமில் எல்லா முயலும் குட்டி விட போகிறது கிடையாது. ஒரே டைமில் ஒரு 10 முயல் 15 முயல் தான் குட்டி விடும். நீங்கள் இந்த நெட்டையை மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு குட்டியும் கூட நீங்கள் பண்ணையில் இறப்பு இல்லாமல் நீங்கள் எல்லா குட்டிங்களுமே காப்பாற்றி கொண்டு வரலாம். இதே போல் உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது இருந்தது, இன்னும் டவுட்டு கிளியர் பண்ணணும் அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். Thank you.